ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அடித்தால் கூட வலி மறந்துவிடும். ஆனால் சொல் என்பது சாகும் வரை மறக்காமல் நெஞ்சுக்குழிக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி உன் நெஞ்சுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் சில சொற்களை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உன்னை சுற்றியிருப்பவர்கள் பேசிய சில வார்த்தைகளை இன்று வரை உன்னால் மறக்க முடியாமல் தவித்து வருகிறாய். ஒரு அடி என்னை அடித்திருக்கலாம், எதற்காக என்னை பார்த்து இந்த வார்த்தையை கூறினான்? இந்த வார்த்தையை கேட்க என் செவிகள் என்ன பாவம் செய்திருந்தது? பெற்ற பிள்ளை போல் பார்த்தேனே, எப்படியெல்லாம் வளர்த்தேன். ஆனால் இன்று என் நெஞ்சை அறுக்கும் வார்த்தைகளை சொல்லி என்னை காயப்படுத்துகிறது என்று நினைக்கும் போது என் மனம் கலங்குகிறது. யாரையெல்லாம் நல்லவர்கள் எனக்கானவர்கள் என்று நான் நினைத்தேனோ அவர்கள்தான் என் நெஞ்சில் குத்துகிறார்கள். யாரையெல்லாம் வேண்டாதவர்கள், இவர்கள் எல்லாம் எனக்கு ஆக மாட்டார்கள் என்று நினைத்தேனோ அவர்களாலும் கூட எனக்கு நல்லது நடக்கவில்லை. ஆனால் கெட்டது செய்யாமல் இருக்கிறார்கள். அது போதாதா? நல்லது செய்யவில்லை என்றாலும் கெட்டதை செய்யாமல் இருந்தாலே போதுமே. ஆனால் இங்கே அப்படி இருப்பது அதிகமாக இல்லை என்பதுதான் என்னுடைய வேதனை. எனக்கு கெடுதல் நினைத்து என் குடும்பத்தை வளைய வந்து என் குடும்பத்தை வளையத்திற்குள் சிக்க வைத்து என் வாழ்வை சீரழித்து இப்போது என் வளர்ச்சியை முடக்கி போட்டு இப்போது என் பிள்ளைகளும் தலையெடுக்க கூடாது என்று நினைக்கும் இவர்களை எண்ணி நான் வருந்திக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு கெடுதல் நினைத்தவர்களுக்கு கெடுதல் நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. என்னை விட்டு அவர்கள் ஒதுங்கி நின்றால் போதும், என் திசையிலிருந்து அவர்கள் திசை மாறிப்போனால் போதும், நான் அவர்களை பற்றி நினைக்கவும் மாட்டேன், அவர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, இன்று உன் தாய் சத்தியம் செய்து ஒரு வாக்கை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள், இல்லை என்றால் தள்ளிவிட்டு போய்க்கொண்டே இரு என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? இந்த இடத்தில் உனக்கும் எனக்கும் இருப்பது இந்த நம்பிக்கை என்பது மட்டும்தான்.
யார் யாரையோ நம்பி உன் வாழ்வில் ஏமாந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்று என்னை நம்பு என்று கூறினாலும் உன் மனதில் சஞ்சலம் வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கை என்பது உனக்கும் எனக்கும் ஏணி படிக்கட்டாக வைத்து அந்த ஏணி படிக்கட்டில் ஏறி என் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொள். தங்கமே, வலி வலி என்று அந்த வார்த்தையை நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் அதை துடைத்து வெளியே எறிந்து விடு. அந்த பாவ சொல்லை எடுத்து வெளியே எறிந்து விடு. நரக வலியை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த சொல்லை எடுத்து வெளியே தூக்கி எறிந்து விடு. நடுக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அனுதினமும் இரவில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. யாரோ நிற்பது போல் இருக்கிறது. கெட்ட கனவுகளும் வந்து கொண்டிருக்கிறது. நல்ல உறக்கமும் இல்லை. அந்த கனவை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறேன். விடியும் வரை விழித்திருந்து விடியற்காலத்தில் உறக்கம் வந்தால் என் வேலையை நான் எப்படி செய்வேன்? அனுதினமும் என்னுடைய நேரமும் காலமும் இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, சத்தியம் செய்து சொல்கிறேன், நாளை விடியலில் உன் வீட்டில் இருக்கும் செய் வினைகள் உன்னை விட்டு விலகி போகும். அந்த செய் வினையையும் பில்லி சூனியத்தையும் ஏவி விட்டவன் தண்டனைக்குரியவனாக மாறப்போகிறான் நாளை விடியற் காலத்தில். தங்கமே, நம்பு, நம்பிக்கையோடு இரு. நாளை காலை உனக்கு அழைப்பு ஒலி ஒலிக்கும். தண்டனை பெற்றுவிட்டான் என்ற செய்தியை உன் செவிகளில் கேட்கப் போகிறாய். அப்போது உன் வீட்டில் இருக்கும் அந்த செய்வினையும் தீய சக்தியும் வெளியே போய்விட்டது என்பது உண்மை சத்தியமாக இருக்கும். தங்கமே, நாளுக்கு நாள் உன் உயர்வு அதிகமாகும். நீ நினைத்த காரியம் நடக்கும். தடங்கலாகிக் கொண்டிருக்கும் எல்லா காரியங்களும் சுபமாக முடியும். எதிர்பார்த்த காரியம் நன்மையில் முடியும். உடல் நிலை முன்னேற்றமாகும். வலியும் வேதனையும் உன்னை விட்டு போகும். உன் வாழ்க்கை சுகமாகும். சந்தோஷமாக இரு. விடியும் விடியல் உனக்கானது என்பதை தைரியமாக எடுத்துக்கொள். தங்கமே, இதற்கு மேல் எந்த ஒரு பழிபாவமும் உன்னை தேடி வரக்கூடாது என்பதற்காகத்தான் என் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து உன் வீட்டை வளையமிட்டு பாதுகாப்பேன் என்ற சத்தியத்தோடு சொல்கிறேன். முடிவை நீ எடு, நல்ல முடிவை நீ எடு. உனக்கு நல்லதொரு முடிவை நான் கொடுக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.